Thaiveedu, January 2023. கோள்களில் மனிதரின் குடியேற்றத்துக்கு வழியமைத்த ஆர்டிமிஸ். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. விண்வெளி பயணங்களுக்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்களா? கிரகங்களுக்கு சுற்றுலா சென்று வர விருப்பமா? அல்லது அங்கே சென்று குடியேற விரும்புகிறீர்களா? இனி வரும் காலங்களில் விரைவாக நடைபெறப்போகும் குடியேற்றங்களுக்கு முன்னோடியாக ஆர்டிமிஸ் 1 வழிகாட்டியிருக்கின்றது. சொன்னால் நம்ப மாட்டீர்கள், எனது நண்பர் ஒருவர் சந்திரனிலும் செவ்வாயிலும் வீடு வாங்க விற்க இப்பொழுதே தயாராகிவிட்டார். எம்மவர்களில் யார் அதை முதலில் செய்கிறார்களோ அவர்கள் முதன் முதலாக என்ற பட்டத்தை மட்டுமல்ல வரலாற்றிலும் பதியப்படுவார்கள். இதற்கு காரணம் நாசாவின் ஆர்டிமிஸ் திட்டம் 1 மிகச் சிறப்பாக நிறைவேறியிருப்பதுதான். இந்த திட்டத்தின்படி முதலாவது செயற்பாடாக ஓரியன் விண்கலம் சந்திரனை நோக்கி ஏவப்பட்டது. சுமார் 26 நாட்கள் பயணித்து 2 தடவைகள் சந்திரனை சுற்றி வந்த பின் சென்ற டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 24,000 மைல் வேகத்தில் பூமிக்கு மீண்டும் பாதுகாப்பாக திரும்பி வந்தது. இந்த வேகம் ஒலியை விட 32 மடங்கு அதிகமானது. தரையிறங்கிய போது வளிமண்டல உராய்தல் காரணமாக ஏற்பட்ட இதன் வெப்பம் சூரியனின் வெப்பத்தில் சுமார் அரை பங்காக இருந்தது. வெப்பத்தை தடுக்கும் கவசம் சரிவரச் செயற்படாவிட்டால் இப்படியான பயணங்களின் போது உள்ளே இருக்கும் விண்வெளி வீரர்கள் கருகி போய்விடுவார்கள். பாதுகாப்பாக இறங்குவதற்காக பரசூட் மூலம் இதன் வேகம் 20 மைலாக குறைக்கப்பட்டது. புறச்சூடு ஆறுவதற்கும் வேறு சில பரிசோதனைகளுக்காகவும் 2 மணி நேரம் தண்ணீரில் மிதக்க விடப்பட்டது. ஓரியனின் இந்த சாதனை மூலம் அடுத்தடுத்த திட்டங்களை செயற்படுத்துவதற்கான திசை நோக்கி நாசாவை நகர வைத்திருக்கின்றது. இதன்படி அடுத்த திட்டமான ஆர்டிமிஸ் 2 என்ற நாசாவின் திட்டம் செயற்பட இருக்கின்றது. இதில் விண்வெளி வீரர்கள் சந்திரன் நோக்கி சென்று அதன் பின் பரீட்சார்த்தமாக இதுவரை மனிதர் செல்லாத தூரத்திற்கும் சென்று வருவார்கள். ஆனால் இவர்கள் சந்திரனில் இறங்க மாட்டார்கள். ஆர்டிமிஸ் திட்டம் 2017ஆம் ஆண்டு அமெரிக்காவின் நாசா நிறுவனத்தால் தீட்டப்பட்டது. ஆர்டிமிஸ் என்பது கிரேக்க கடவுளின் பெயராகும். அப்பலோ, ஆர்டிமிஸ் இருவரும் இரட்டை பிறவிகள். அதனால்தான் இந்த பெயர்கள் சூட்டப்பட்டன. இந்த திட்டத்தின்படி முதலில் 3 கட்டமாக இது நிறைவேற்றப்படும். அதன்படி முதற்கட்டமாக ஓரியன் என்ற விண்கலம் சந்திரனை நோக்கி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு ஏவப்பட்டது. இதன் மூலம் 50 வருட கால இடைவெளிக்கு பின் அமெரிக்கா மீண்டும் சந்திரனை நோக்கிய தனது திட்டத்தை ஆரம்பித்தது. கடைசியாக 1972ஆம் ஆண்டு அப்பல்லோ 17இல் சென்றவர்கள்தான் சந்திரனில் தரையிறங்கியிருக்கிறார்கள்.
பொதுவாக பாவனையில் இருக்கும் ராக்கெட்டை விட இதற்காக இம்முறை மிகப்பெரிய ராக்கெட் வடிவமைக்கப்பட்டது. சென்ற ஆகஸ்ட் மாதம் சந்திரனை நோக்கி விண்கலத்தை அனுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ராக்கெட்டில் ஏற்பட்ட எரிபொருள் கசிவு காரணமாக அந்த திட்டம் தற்காலிகமாக பின்போடப்பட்டது. செப்டம்பர் மாதமும் இதை அனுப்புவதற்கான முயற்சிகள் நடைபெற்றாலும் காலநிலை, இயான் சூறாவளி போன்ற காரணங்களால் பயணம் தடைப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மெகா ராக்கெட்டின் உதவியுடன் புளோரிடா கென்னடியில் உள்ள நாசாவின் 39B ஏவுதளத்திலிருந்து சந்திரன் நோக்கி புறப்பட்ட ராக்கெட் 320 அடி உயரம் கொண்டது. இது விண்வெளி வீரர்களின் பயணத்திற்கான கலன், சேவை கலன், ICPS எனப்படும் உந்துகலன் என முக்கிய 3 பிரிவுகளை உள்ளடக்கியது. இதைவிட ஓரியன் ஏவுதலை நிறுத்தும் அமைப்பு, ஏவூர்தியை பிரித்தெடுக்கும் அமைப்பு, ராக்கெட் பூஸ்டர்கள் போன்ற சில பாகங்களும் இதனுடன் இணைக்கப்பட்டிருந்தன. இது ஒரு நொடிக்கு சுமார் 6 தொன் கன எரிபொருளை பயன்படுத்தக்கூடியது. ஓரியன் 26 நாட்கள் விண்வெளியில் சந்திரனை சுற்றி வந்த பின் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 25,000 மைல் வேகத்தில் பாராசூட் குடையின் உதவியுடன் வேகம் குறைக்கப்பட்டு பசிபிக் கடலில் கலிபோர்னியாவுக்கு அருகே வந்து இறங்கியது. அதன்பின் அமெரிக்க கடற்படையின் போர்ட்லாண்ட் என்ற கப்பல் மூலம் புளோரிடாவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஓரியன் விண்கலத்துக்கு தேவையான சில உந்து சக்தி முறைகளை பயன்படுத்திய ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் உதவியாக இருந்தது. விண்வெளி வீரர்கள் இல்லாமல் பரீட்சார்த்தமாக நடத்தப்பட்ட இந்த பயணத்தில் உண்மையாகவே விண்வெளி வீரர்கள் பயணித்தால் அவர்கள் உயிர் வாழ என்னென்ன தேவைப்படுமோ அவையெல்லாம் இத்திட்டத்தின் மூலம் மனிதர் போன்ற மாதிரி உருவங்களை வைத்து பரீட்சித்து பார்க்கப்பட்டது. அந்த மாதிரி பொம்மைகளுக்கு ஹெல்கா, சோகார், மூனிகின், கேம்பாஸ் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். மின்சாரம், தண்ணீர், உயிர்வளி, வெடிவழி போன்றவற்றை வழங்கும் தொகுதிகளும் இதில் இணைக்கப்பட்டிருந்தன. ஓரியன் பூமிக்கு திரும்பி வந்தபோது மேற்கொண்டு அதன் உந்து சக்தியின் பயன்பாடு தேவைப்படாததால் அத்தொகுதியின் தேவைப்படாத பகுதிகள் விண்கலத்திலிருந்து பிரிக்கப்பட்டு எரியூட்டப்பட்டன. பூமியின் சூழல் பாதுகாப்பிற்காக இம்முறை பயன்படுத்தப்பட்டது. ஓரியன் 9 மணித்தியாலங்கள் பயணித்த பின் பாதி வழியில் சுமார் 57,000 மைல்களுக்கு அப்பாலிருந்து பூமியின் முதலாவது படத்தை எடுத்து அனுப்பியிருந்தது. ஓரியன் சுமார் 280,000 மைல்கள் பயணித்தது மட்டுமல்ல, சந்திரனுக்கு அப்பாலும் 40,000 மைல்கள், அதாவது இதுவரை மனிதர் செல்லாத தூரத்திற்கும் சென்று வந்தது. 1970ஆம் ஆண்டு அப்போலோ 13 என்ற விண்கலம் 248,655 மைல்கள் தூரத்திற்கு சென்று வந்தது.
அந்த சாதனையை இப்போது ஓரியன் முறியடித்திருக்கிறது. அங்கிருந்து சந்திரனையும் மற்றும் விண்வெளியில் உள்ள கதிர்வீச்சுகள் பற்றியும் ஆய்வு செய்வதற்கான கருவிகளையும் இது கொண்டு சென்றிருந்ததால் அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தது. சந்திரனை தூரத்திலிருந்தும் அருகிலிருந்தும் பல படங்களை எடுத்து அனுப்பியிருந்தது. ஆர்டிமிஸ் 2 திட்டத்திற்கும் இதே முறைதான் பயன்படுத்தப்படும். ஆனால் 4 விண்வெளி வீரர்கள் அதில் பயணிப்பார்கள். 2024ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு முன் இத்திட்டம் செயற்படுத்தப்படும். 10 நாட்களுக்கான இத்திட்டத்தில் மனிதர் இதுவரை செல்லாத தூரத்திற்கு இவர்கள் சென்று வருவார்கள். இந்த திட்டம் வெற்றிகரமாக நடந்தேறினால் ஆர்டிமிஸ் 3 திட்டத்தின்படி 2025ஆம் ஆண்டு சந்திரனுக்கு மனிதர் செல்ல இருக்கின்றான். இத்திட்டத்தின்படி சந்திரனின் தென் துருவத்தில் அவர்கள் செல்லும் விண்கலம் இறங்க இருக்கின்றது. இதன்படி ஓரியன் விண்கலத்தில் 4 விண்வெளி வீரர்கள் செல்ல இருக்கிறார்கள். இதில் ஒரு பெண்ணும் வெள்ளையர் அல்லாத ஒரு ஆணும் சந்திரனில் தரையிறங்க இருக்கிறார்கள். இதற்காக 13 வீரர்கள் தெரிவு செய்யப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகின்றனர். இவர்களில் 7 ஆண்களும் 6 பெண்களும் அடங்குவர். தரையிறங்கும் இவர்கள் சந்திரனில் ஒரு வாரம் வரை தங்கியிருப்பார்கள். இவர்கள் தரையிறங்கும் முன் சந்திரனில் பாவிப்பதற்காக ரோவர் போன்ற சில இயந்திரங்களை சந்திரனுக்கு முன்கூட்டியே அனுப்பியிருக்கிறார்கள். இதைவிட இவர்கள் சந்திரனின் தரையில் 4 தடவைகள் சிறிது தூரம் நடக்கவும் இருக்கிறார்கள். வசதியானால் ரோவர் செல்லக்கூடிய 3 தொடக்கம் 9 மைல் தூரம் வரை பயணித்து தகவல் சேகரிக்கவும் செய்வார்கள். இந்த முயற்சி வெற்றிகரமாக பலனளித்தால் இனி வரும் காலங்களில் நீண்ட நாட்களுக்கு சந்திரனில் தங்குவதற்கான திட்டங்கள் நிறைவேற்றப்படும். செவ்வாய் கிரகத்தில் குடியேற்றங்கள் நடைபெறுவதற்கு இத்தகைய செயற்திட்டங்கள் எதிர்காலத்தில் பெரும் உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். முதல் 3 திட்டத்திற்கும் SLS Block 1 என்ற இந்த ராக்கெட் ஓரியன் விண்கலத்தை கொண்டு செல்ல பாவிக்கப்படும். அதன் பின் விண்வெளி பயணத்துக்கு SLS Block 1B என்ற புதிய ராக்கெட் பாவனைக்கு கொண்டு வரப்படும். இந்த ராக்கெட் மேலதிக வசதிகளை கொண்டிருக்கும். 4 விண்வெளி வீரர்கள் பயணிக்கக்கூடிய வசதி கொண்ட ஓரியன் விண்கலம்தான் திரும்பவும் பாவிக்கப்படும். விண்வெளி வீரர்களை மட்டுமல்ல, பொருட்களையும் கொண்டு செல்லக்கூடிய வசதியும் இந்த ஓரியன் விண்கலத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஓரியன் விண்கலம் சந்திரன் வரை சென்றாலும் சந்திரனில் தரையிறங்குவதற்கான வடிவமைப்பை கொண்டிருக்கவில்லை. எனவேதான் இதற்காக நாசா நிறுவனத்தினர் சந்திரனின் வான் பரப்பில் கேட்வே என்ற விண்வெளி நிலையம் ஒன்றை நிறுவ இருக்கிறார்கள். சந்திரனின் வடதுருவத்தில் இருந்து சுமார் 930 மைல் உயரத்தில் இது சந்திரனை சுற்றி கொண்டிருக்கும்.
விண்வெளி வீரர்களை பூமிக்கும் சந்திர விண்வெளி நிலையத்திற்கும் கொண்டு செல்வதற்கும் திரும்பவும் அழைத்து வருவதற்கும் இந்த ஓரியன் விண்கலம் வசதியாக செய்யப்படும். சந்திரனில் தரை இறங்குவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் என்ற தரை இறங்கியை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினர் வடிவமைத்திருக்கிறார்கள். இதன்படி ஓரியனில் பயணிக்கும் நால்வரும் சந்திர விண்வெளி நிலையத்திற்கு முதலில் செல்வார்கள். அங்கிருந்து இருவர் ஸ்டார்ஷிப் கலத்திற்கு இடம் மாற்றப்பட்டு அதன் பின் ஸ்டார்ஷிப்பின் உதவியுடன் சந்திரனில் தரையிறங்குவார்கள். அவர்களின் பணி முடிந்ததும் சந்திரனின் தரையில் இருந்து ஸ்டார்ஷிப்பின் உதவியுடன் சந்திர விண்வெளி நிலையத்துக்கு செல்வார்கள். அதன் பின் அங்கிருந்து ஓரியன் விண்கலத்தின் மூலம் பூமிக்கு திரும்புவார்கள். இதுதான் இப்போதுள்ள ஆர்டிமிஸ் பயணத்தின் திட்டமாகும். சந்திர விண்வெளியில் கேட்வே அமைப்பதற்கு கனடாவும் உதவியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இனி வரும் காலங்களில் இது போன்ற விண்வெளி பயணங்கள் தான் நடைபெறும். நாங்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்து வெவ்வேறு விமானங்கள் எடுத்து குறிப்பிட்ட இடங்களுக்கு பயணிப்பது போல இனிமேல் விண்வெளி பயணங்கள் அமையும். சந்திர விண்வெளியில் அமையவுள்ள கேட்வே நிலையத்திலிருந்து செவ்வாய் கிரகத்திற்கான பயணமும் வேறு கிரகங்களுக்கான பயணமும் இனிமேல் தொடர வாய்ப்புண்டு. ஆர்டிமிஸ் திட்டங்கள் ஒவ்வொன்றும் சரியான காலத்தில் நிறைவேற்றப்பட்டால் 2025ஆம் ஆண்டு சந்திரனுக்கான குடியேற்றத்துக்கு முன்மாதிரியாக வீரர்கள் சந்திரனில் தரையிறங்குவார்கள். தேவை கருதி இதில் ஒரு ஆணும் பெண்ணும் கட்டாயம் அடங்குவர். ஏற்கனவே பயிற்சி எடுக்கும் 13 பேரில் தெரிவாகும் அவர்களின் பெயர்கள் விரைவில் அறிவிக்கப்படும். எதிர்காலத்தை நோக்கி நாம் பயணிக்கின்றோம் என்பதால் இதன் பயனை அடுத்தடுத்த தலைமுறையினர்தான் அனுபவிப்பார்கள். செவ்வாய் கிரகம் நோக்கிய பயணத்தில் சந்திரன் ஒரு தங்குமடமாக அமையும். எனவே இனி வரும் காலங்களில் அநேகமான சுற்றுலா பயணங்கள் விண்வெளி நோக்கிய சாதாரணமான ஒரு பயணமாக அமையும் என்பதில் ஐயமில்லை.